ராமநாதபுரத்தில் சுதந்திர போராட்ட தியாகி வ உ சிதம்பரனாரின் நூற்றி ஐம்பத்தி நான்காவது ஜெயந்தியை முன்னிட்டு சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நாட்டில் சுதந்திர போராட்ட தியாகி வ உ சிதம்பரனாரின் நூற்றி ஐம்பத்தி நான்காவது ஜெயந்தியை முன்னிட்டு ராமநாதபுரம் அரண்மனை முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சியை வெள்ளாளர் முன்னேற்றக் கழக நிறுவனர் அண்ணன் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் கலந்து கொண்டு வ உ சிதம்பரனாரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதேபோன்று நகரமன்ற தலைவர் ஆர் கே கார்மேகம், துணைத் தலைவர் பிரவீன் தங்கம், ராமநாதபுரம் ஒன்றிய செயலாளர் பிரபாகரன், திமுக நிர்வாகிகள் குணசேகரன், பி டி ராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் நிர்வாகிகள் ரமேஷ், தேவேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வ உ சிதம்பரனாரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோன்று பல்வேறு கட்சியினர் மற்றும் சமுதாய அமைப்பினர், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜ், மாவட்ட தலைவர் அஜித்குமார், மாவட்ட பொறுப்பாளர்கள் மனோஜ்குமார், சபரிராஜ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் செந்தியா பிள்ளை, மாவட்ட அரசு ஊழியர் பிரிவு சரவணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் விழா ஏற்பாடுகளை செய்தனர். இதைத் தொடர்ந்து தனியார் மகாலில் வ உ சிதம்பரனாரின் நூற்றி ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் காதர் பாஷா முத்துராமலிங்கம் தொடங்கி வைத்தார்.